ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு வண்டலூர் ஸ்கூல் லீவ்னால வண்டலூருக்கு வந்திருக்கோம். நான் உங்களுக்கு பேக் கேமரால காட்டுறேன். நீங்கள் எல்லாரும் வண்டலூர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நாங்கள் சுற்றி காட்டல, நாங்கள் வந்திருக்கோம் இன்னைக்கு. செம்ம ஜாலியாக இருக்கும், செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கல்ல, நாங்கள் எங்கேயும் ஊருக்கெல்லாம் போகல, அதனால நாங்கள் வந்து வண்டலூருக்கு வந்துட்டோம். ஓகே வாங்க எங்கள் கூடயே பாருங்க.
பேசி போடுது.
ஆ நான் டப்பிங் பண்ணி எவ்வளோ கூட்டம். ஆ நிதிஷ் எங்க போறோம்? நிதிஷ் ஹாய். பிரகனியா தான் காட்டல, முன்னாடி வந்து காட்டு பிரகனியா, கை காட்டு.
ஹாய்.
நம்ம மூஞ்சி ஜூம் பண்ணி காட்டு.
அம்மா என்ன ஜாலியா இருந்துச்சு.
போனி
இது போற வழி, பட்டர்ஃப்ளை பார்த்துட்டு போற வழி.
இவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல ஒரு கார் என்னமோ மெரினா பீச்ல நின்று அந்த கோழி கத்துது பாரு, அந்த கோழியா அந்த குக்கான்னு தெரியல.
ஈமுக்கள்
ஆ அந்த கோழி கத்துது.
வாங்கம்மா போலாம். சூப்பரா இருக்கு. வாங்கம்மா.
ஏய் நானே ரொம்ப நாள் இது வரைக்கும் நானே சின்ன பிள்ளையா இருந்து இவ்வளவு பெருசா வந்துட்டா பட்டர்ஃப்ளை இது வரைக்கும் நானே பார்த்தது இல்லை. இங்க இல்ல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க பட்டர்ஃப்ளை ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம். ஆ உள்ள போலாம் உள்ள போலாம். பட்டர்ஃப்ளை
பார்த்துக்க.
ஏ இது ரொம்ப நாளா ரெடி பண்ணிட்டே இருந்தாங்க, இப்பதான் ரெடி பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த பூ பாரு பிரகன்யா, குட்டியோண்டு ப்ளூ கலர்ல
பட்டர்ஃப்ளையே காணும்.
பட்டர்ஃப்ளை காணும். ஏ இங்க பாப்பா, இந்த செடி பாரு. உம் இதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பட்டாம்பூச்சிக்கான புதுசா ஓபன் பண்ணிருக்கிறாங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு
நானே மூணு வருஷம் ஆச்சு வந்து, இப்பதான் வந்து வந்திருக்கேன். ஆனா பட்டர்ஃப்ளை பாத்தீங்கன்னா நிறைய இல்ல, ஒண்ணு ஒண்ணு பறக்குது. பட்டர்ஃப்ளைக்காண்டி மட்டும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
மட்டும் அந்த தேன் பூச்சா வச்சுருக்காங்க. தேன் பூச்செடியாக வச்சுருக்காங்க.
ஆஹ் அப்பதான் பட்டர்ஃப்ளைஸ் நிறைய வரும்னு தேன் சம்பந்தமா வச்சிருக்காங்க.
ஆ முன்னாடி முன்னாடி பார்த்துக்கோ.
பாரு பாப்பா, தொட்டாச்சு நீங்க பாரு, தொட்டின்னா சுருங்கிரும் தேன் செடி.
தேன்
ஆ ஆஹ் அழகா பாருங்க, பட்டாம்பூச்சி பறந்து போகுது. நான் அவ்வளவா இல்ல, நம்மளுக்கு தெரியல, ஒண்ணு ஒண்ணுதான் அங்கங்க பறக்குது.
ஐ ஐ
ஆனா இது புதுசு, இது ஓபன் பண்ணது.
ஏய் இதுசு ஹாய் சொல்.
முன்னாடி பாரு.
போட்டோவே எடுக்கல.
கீழே பல்ல பாரு.
இது தண்ணி இங்க போகும் போல இருக்குல்ல, ஆனா தண்ணியே வரலையே.
போலாமா?
போ.
வரல, போலாம்.
ஐயோ அக்கா நான்
ம். ஆ போட்டோ எப்படி?
வா.
ரொம்ப வேர்க்குது.
கொரோனா
பாருங்க, என்ன உள்ள இருந்து அழகா இருக்கு.
கம்பளி வளர்.
கம்பளி வளர்ப்பு ஆய்வகம். ஓ, இதுல இருந்து வளர்த்து இங்க பட்டாம்பூச்சி விடுவாங்க போல இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு அழகா இருக்கு. அந்த இடத்துல கம்பளி பூச்சி வளர்த்து அந்த புழு மூலியமா இங்க பட்டாம்பூச்சி விடுறாங்க. மேலெல்லாம் பறக்குது நிறைய. இல்ல நாங்களும் மூணு வருஷம் ஆச்சு நான் வந்து. ஆனா இதுக்கு முன்னாடில இருந்து நான் சின்ன பிள்ளைல இருந்து வரேன். இங்க பாருங்க பட்டாம்பூச்சியா பறந்து போகுது. இந்த மாதிரி செக்ஷன் வச்சதே கிடையாது. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் பட்டாம்பூச்சிக்கு வச்சிருக்கிறாங்க. செம்ம அழகா இருக்கு. ஃபுல்லா பட்டாம்பூச்சி பண்ணி பாருங்க, அங்க எல்லா இடமும் பட்டாம்பூச்சி பறந்து போகுது. ஏன் அங்க பாருங்க. என்னாச்சு? நல்லா எடுத்தியா?
நல்லா எடுத்தியா?
ஏய் ஒழுங்கா எடுத்தியா?
எடுத்த எடுத்த நல்லா தான் நல்லா தான் எடுத்தேன்.
எங்க அம்மா
இன்னும் எப்படி போறீங்க?
ஏய் இந்த பூ பாருங்களேன், இது இந்த கலர்ல இருக்கு. இங்க பாரு. ஏய் நிறைய பறந்து போகுது, உன் கண்ணு தெரியல. அந்த பறந்து போகுது. அதோ பாரு, அங்க ரெண்டு பாரு, அது பின்னாடி போகுது.
ஏய் சினிமேட்டிக் மூல சூப்பரா வரீங்க.
அதுல எடுங்க. அது போட்டோஸ் எல்லாம் எடுக்கும்போது வீடியோ போட்டோ எடுங்க. சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டாச்சு. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போய் ஆவலா பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்ன பாம்பு ஆன இடம். எவ்வளோ கூட்டம் பாருங்க அந்த பாம்பை பார்க்கறதுக்கு. இதுல எப்படி யுதிஷ் வந்து பாம்பை பார்த்துட்டு வர போறாருன்னே தெரியல. போங்க, இவ்வளோ க்யூல நின்று செம்ம கூட்டம். இதுல எப்படி பார்க்கறது? நீ தான் பாம்பு பார்க்கணும் பாம்பு பார்க்கணுன்னு பார்த்துட்டியா? ஆ, கூட்டத்தில் நசுங்கி பார்த்தாச்சா? எத்தனை பாம்பு பார்த்த?
ரெண்டு இன்னொரு மூணு பாம்பு மலை பாம்பு, சின்னதுல வந்து ரெண்டு பாம்பு மலை பாம்பு.
ஆ ஆ அவனு பாரு, அந்த சிலைய பார்த்து.
ஏய் கிருஷ்ணா, தூக்கிட்டு வர மாதிரி இருக்கு, செமையா இருக்கு.
இப்போ அடுத்து என்ன பார்க்க போறீங்க?
பாம்புனாலே ஆ பாம்பு தான்.
இதுவுமா? ஐயோ நான் இல்லை, எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்குமே, கண்ணுக்குள்ளேயே ஊறுற மாதிரி இருக்கும். இதீஸ் தான் ஆவலா பார்த்துட்டு இருக்காரு, நீங்களே பாருங்க.
அந்த பாம்பு தான்.
இந்த பாம்பு பார்க்க இவ்வளோ கூட்டம். இந்த கூட்டத்துல நசுங்கி நாங்க பார்த்துட்டு வரணும். ரஜினியா அம்மாட்ட வா. அப்பாவை காணமே. இதோ தூக்கிட்டு வராரு, தலை மேல தூக்கிக்கிட்டு பாம்பு காட்டுறாங்க. அப்படி நீ பாம்பு பார்க்கணுமா? ஏண்டா
போனா போனாக்கு பயப்படுறீங்க.
போனா பாம்பு பார்க்க எவ்வளோ ஓ இதுவா ஆர்வமா ஓடுறாங்க. ராஜநாகமா பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. இங்க பாருங்கள், நான் ராஜநாகம் பயமா இருக்கே. நான் அந்த பாம்புக்கே பார்த்த பயந்தேன், இதை பார்த்தா கண்ணுக்குள்ளேயே நிற்குமே.
இது ஒன்று இருபத்தஞ்சு அடி வரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருசா நிற்க போதும் ராஜநாகமா.
இவ்வளோ ஹைட் வந்து சரிதா?
எங்கே ஆத்தாடி. அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு படுத்திருக்கு பாருங்க, கருப்பு கலரில்.
ஒரு பாம்பே எவ்வளோ பெருசாக இருக்கு.
இதான் ராஜநாகம்மா. நம்ம டிவியில் பார்க்குறோம் நாகினி அந்த மாதிரி.
இது ராஜநாகன். ராஜராஜரா
பாத்தியா? ஓய் என்ன பாம்பு பார்த்தியா?
ராஜ பாம்பு வந்து
ஓ ராஜ பாம்பு.
சொல்லு சொல்லு,
அடி பா அடி இருந்துச்சு.
ஆ ஆ
பெரிய பாம்பு.
வேற என்னென்ன பாம்பு பார்த்தேன்?
நீ ஹாப்பியா?
ஆ பச்சை பாம்பு.
வேற என்னென்ன பாம்பு பார்த்தேன்?
அப்புறம் வந்து
பெருசு பெருசாக பார்த்தேன்.
நிறைய பாம்பு பார்த்தானா?
பெருசு பெருசா
ஆ நீ பார்த்துட்டியா?
பெருசு பெருசாக பாம்பு பார்த்தல,
ஓகேவா உனக்கு? நீ பாம்பு பார்க்க தான் இங்கே வந்தியா? சிங்கம் பார்க்க பாம்பு பார்க்க, இது ரெண்டு தான் பார்க்கணும். அப்புறம் சுப்பிரமணி கழுத புளியா
ஆ சுப்பிரமணி பாக்க
வந்து பார்த்துட்டாங்க.
சுப்பிரமணி பாத்தியா?
ஆ பார்த்தாச்சு.
பார்த்துட்டியா?
என்ன சொன்னா சொல்லு.
ஆ என்னடா எங்கள் அப்பா பேர் எத்தனை வாட்டி சொல்கிறீங்க?
சுப்பிரமணி
ஆ
ஆஹா ஆஹா, அது உங்க அப்பா பேர் இல்ல,
என்ன சொன்னார் சுப்பிரமணி?
எங்கள் அப்பா பேர் இல்லையா? லியோ படத்தில் வந்த சுப்பிரமணியா?
வர சுப்பிரமணி.
ஓகே, அப்படியா இது?
கேட்குறாங்கல்ல.
ஆமாம்.
ஆமா, பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
இப்போ என்ன பார்க்க போகிறோம்?
ஆ
ஜீப்ரா. வா பிரேணியா.
ஜீப்ரா பார்த்துட்டு அங்க இருக்கு.
ஆ
அது முதல்ல பார்த்தாச்சு.
அப்புறம் அப்புறம்
முதல்ல பெரிய முதல்ல பார்த்தோம்.
ஆ எலிஃபேண்ட் பார்க்க போறியா?
எலிஃபேண்ட் எலிஃபேண்ட் ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகம், அப்புறம் வந்து கங்காரூஸ், காண்டாமிருகம், நீர் யானை நீர் யானை, அப்புறம் ச விளையாட போகிறோம் பார்க்கில் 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 விளையாட போகிறோம்.
ம் காண்டாமிருகம் இதெல்லாம் நீ பார்க்கணுமா? ஆ டைனோசர்லாம் இருக்காதுடியே, கையை பார்க்கணுமா? டைனோசர் மாதிரி வைக்கிறாரா? ஆ ஆ பார்க்கா முன்னாடி போ. ஒட்டகச்சிவிங்கி இதெல்லாம் இதீஸ் பார்க்கணுமா?
ஒட்டகச்சிவிங்கி கம்பியில
அவர் ரொம்ப குட்டி பையனை பார்த்தது, அதோட இப்போ தான் வரோம். அதனால் அவர் ரொம்ப ஜாலி.
கரடி தான் பிளாக் கலர் கரடி இருந்துச்சு.
ஈவினிங்கே ஆயிடுச்சு.
இப்போ வந்து டைம் வந்து த்ரீ தேர்ட்டி.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் போவோம், அப்போ தான் பார்க்கில் விளையாட முடியும். அவங்க ரொம்ப ஆர்வமாக போகிறாங்க.
எல்லாம் யானையை பார்க்க தான் போவாங்க. கொஞ்சம் கூட்டம் வரும்.
ம் எல்லாரும் யானையை பார்க்க வேகமாக போகிறாங்க.
ஏய் பொறுமையா போ.
ஏன்னா யானை இந்த வாட்டி நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்கும், அதிகமாக கா தெரியாது. தண்ணியா சி
தூக்கி போட்டுருவா.
ஏய் சும்மா சொல்கிறாங்க, அப்பா போட மாட்டார்.
ஐயோ
எகுரி எகுரி அடிக்கிறோம் பாரு. ஏய் அடிக்கக்கூடாதுடா அப்படி. யானை யானை அம்பார் யானை வருது.
யானை. அம்மா நான் பாட்டு பாடவா?
இரு இரு, யானையை பார்த்துட்டு பாட்டு போடலாம்.
எனக்கு காட்டுங்க. யானை பாட்டு தான் இது. இங்க பாருங்க, ஒருத்தர் இதுக்குள்ள போய் உட்காந்துருக்காரு. யானை தும்பி கைக்கிட்ட உட்காந்துருக்காரு.
நீங்க எப்படா போட முடியும்?
ஏய் அங்கே பாரு, யானை கூட உட்காந்துருக்காரு அவரு.
எப்படி போட முடியும்?
யானை துதி கை பாரு, அவர் கழுத்தில் போட்டுட்டு அழகாக படுத்திருக்கு.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், யானை பாட்டு. காட்டுறீங்களா? இந்த பாட்டு பாடு. ஏன் என்னம்மா பண்ணுது காலை? ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்குப்பா. மூணா? எங்க? மூணு இருக்குமா? இப்போ போட்ட மாசம்.
ஏ அதில் ஜம்ப் பண்ணுமா இதுசு?
போடு. அந்த எங்க உட்கார வச்சிருவோன்னு ஓடி வந்துருச்சு பத்தியா?
அம்மா ஆமாம், உட்கார வச்சிருவீங்க. நைஸாக ஓடி வந்துச்சு அப்படி தானே? உங்கள் அப்பா மேலே உட்கார வச்சா ஓடி வந்து.
அதான் எஸ்கேப்னு ஓடி வந்து
ரெண்டு அரண்டா குளிங்க.
வேண்டாம் இருக்கும் பாரு, பாத்தியா?
காண்டாமிருகம் இதுதானே காளியாவை விரட்டும், ஞாபகம் இருக்கா? காளியாவை விரட்டுறது இதுதான்.
காலியா வந்து அப்புறம் பீம் வந்து தடுப்பான்.
வாங்க போலாம்.
எவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம கூட்டம். இது என்ன வண்டலூரா என்னன்னு தெரில.
நீர் யானை,
ஆ அங்கே நின்று நல்லா இருக்கும். அந்த இடத்துல இருந்து எல்லாருமே எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு இடத்துல. இது என்னன்னா சிங்கம் பார்க்க போகிற ரூட்டு. எவ்வளோ பாருங்க கூட்டம்.
நீர் நாய், நீர் நாய், நீர் நாய், நீர் நாய் போய் பார்க்கணுமா?
பேலன்ஸ் பார்க் மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கங்காரு இருக்கு, கங்காரு.
எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாமே பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டமும் அப்படியே இதாகிடுச்சு. ஒரு நாலு மணி இருக்கும் நேரத்துக்கு. நாங்கள் அஞ்சு ஆமாம் அஞ்சு மணி ஆக போகுது.
ஆமா, ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி ஆயிடுச்சு.
அப்படியே முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு பார்க் மட்டும் இருக்குது, அது வந்து சூப்பராக இருக்கும் இங்கே. அதில் மட்டும் பசங்க விளையாடணும்னு ஒரு ஆசை.
டைம் இருந்தால் அங்கே விளையாண்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
போன வாட்டி இல்ல, அதனால நான் விளையாடும் போது
ஒரு மீன் கலர் கலர் மீன் இருக்கும். அது இப்போல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல.
இருக்கும்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி அது இல்லை, இப்போ இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா அது க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது இருந்துச்சுன்னா கலர் ஃபிஷ்ஷு.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் அந்த பார்க் மட்டும்தான்.
அக்வாரியம் இன்னும் வரல.
என் பையன் ஷாக் ஆயிட்டான். பார்க்கு என்னப்பா பார்க்கு இல்லையா இடிசு, பார்க் கூட்டிகிட்டு போகல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவனோட ரியாக்ஷன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ சொல்லு சொல்லு, பார்க் போகல. இல்லை இல்லை, சும்மா சொன்னேன், சும்மா சொல்லியாச்சு, சும்மா சொல்லியாச்சு.
க்ளோஸ் பண்ணிருப்பாங்கடா நாலு மணிக்கு. பாத்துட்டியா?
ஸ்பைடர்மேன் என்ன கொட்டங்க
நம்ம வச்சிருந்தோம்ல, நம்ம வச்சிருக்கோம்ல, அது
வந்தாச்சு. இப்போ பார்க்கு, பார்க்கில் விளையாட போகிறாங்க. அந்த பார்க்கில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கூட்டம் பார்த்துக்குங்க இந்த பார்க்கில். இதில் இடிசு பிரகனியாவும் இந்த பார்க்கில் எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம கூட்டம் இந்த பார்க்கில். ஐயோயோ செம்ம கூட்டமாக இருக்குது பிராணியாப்பா.
எது போறீங்க?
சர்க்கஸ் தான் அவங்க அதிகமாக கேட்பாங்க, அந்த வளைஞ்சி போகிற சர்க்கஸ்.
பொறுமை பொறுமை, எப்படி போ.
பொறுமை, பேக் அவுத்து கொடுத்துட்டு போ.
இல்ல இல்ல போட்டுங்க.
தண்ணி பாட்டில் கேன்லாம் இருக்குது, ஃபோன்லாம் வச்சுருக்கு.
பேக் அவுத்துட்டு.
கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். ஏ நீங்கள் கூட போங்க, பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டு கூட போங்க. கலந்துட்டாங்க ஜோதியோட ஐக்கியமாக பிரகனியாவும் இடிசும். இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதில் போக முடியாது, அதில் தான் போக முடியும். இந்த ஒரு சர்க்கஸில் பாருங்க எவ்வளோ கூட்டம். ஒரு வழியாக இதில் வந்து இப்போ என்ட்ரன்ஸ். என்ன அந்த பக்கம் போயிடுச்சுங்களா? அதில் போயிடுச்சுங்க. நான் இங்கேயே நிற்கிறேன், வருங்க வருங்க. ஒரு வழியாக ஒரு வாட்டி சர்க்கஸில் போய் விளையாண்டாச்சு. பாய் சொல்லுங்க.